என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பதினொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை, புரட்டாசி மாதம் நான்காம் வார சனிக்கிழமை. தவற விடாதீங்க அன்பு உறவுகளே. இது வரைக்கும் மூன்று வாரம் புரட்டாசி மாதம் நமக்கு கடந்து போயாச்சு. இனி அடுத்த வருஷம்தான் வரும். இந்த புரட்டாசி நான்காம் சனிக்கிழமை அன்று உங்க ஊருக்கு அருகாமையில பெருமாள் கோவில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்க நாள் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் துளசி, ஏதேனும் இனிப்பால் செய்யப்பட்ட ஒரு நிவேதானம், ஒரு பாயாசமாக இருக்கலாம், இல்ல லட்டு கூட வாங்கிட்டு போய் பெருமாளுக்கு அதை படைச்சுண்டு அதை வர்ற பக்தர்களுக்கு பிரசாதமா தானமா கொடுங்க. ஏன் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதம் நான்காம் வார சனிக்கிழமை நமக்கு அற்புதமா அமைஞ்சிருக்கு. அன்று நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம், அற்புதமான நட்சத்திரம், சந்திர பகவானுடைய நட்சத்திரம். இப்படி இந்த ரோகிணி நட்சத்திரத்துல சனிக்கிழமையில பஞ்சமி திதியும் சேர்ந்து வந்திருக்கு அப்படின்னு சொன்னா எவ்வளவு பெரிய விசேஷம். வாராகி அம்மன் வழிபாடும் இந்த நாள்ல சிறப்பாக செய்யப்படும். உங்க ஊருக்கு அருகாமையில வாராகி அம்மன் வழிபாடு நடந்துச்சு அப்படின்னா தவறாம கலந்துக்கிறங்க. வாசனையான மலர், ஏதேனும் ஒரு வாசனையான மலர் வாங்கி அம்பாளுக்கு கொடுங்க. வெறும் கையா போகாது. எந்த கோவிலுக்கு போனாலும் வெறும் கையாக போகக்கூடாது. ஒரு துளி பூவாவது எடுத்துட்டு போல, டைமண்ட் கற்கண்டு ஏதாவது ஒரு பொருளை நீங்க கொண்டு போகணும். சொல்லுவோம் சொல்லுவோம் இல்லையா, என்னங்க ஒரு விருந்தாளி ஊருக்கு வந்தாருங்க, வெறும் கையை வீசிக்கிட்டு வந்தாரு வந்தாருங்க ஏதாவது பொருள் வாங்கிட்டு வந்தாரு, குழந்தைகளுக்கு ஏதாவது பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு வந்தாரு சொல்றோம். இது போலதான் எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த கோவிலுக்கு உங்களால் முடிஞ்ச உங்க உங்க சக்திக்கு ஏற்றவாறு ஏதாவது பெருமாளுக்கு நீங்க நிவேதானம் படைச்சு அதை வர்ற பக்தர்களுக்கு பிரசாதமா கொடுங்க. வாராகி அம்மன் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. அன்று வாராகி அம்மனுக்கு முடிஞ்ச வாசனையான மலர்கள் வாங்கி கொடுத்து உங்க பேரில் அர்ச்சனை பண்ணிக்கிறங்க. ஆஞ்சநேயர் வழிபாடும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அன்று நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வழிபாடும் ரொம்ப சிறப்பு. ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபாடு செய்யுங்க. ஆஞ்சநேயருக்கு சுத்தமான செக்கில் ஆட்டப்பட்ட நல்ல எண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றி வழிபட்டால் கஷ்டங்கள் தீரும். இந்த புரட்டாசி மாதம் நான்காம் வார சனிக்கிழமையில அற்புதமான வழிபாடு பாருங்க. பெருமாள் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, நவக்கிரக வழிபாடு, வாராகி அம்மன் வழிபாடு, இப்படி எல்லா வழிபாடுகளும் சேர்ந்து வந்தாலும் ரோகிணி நட்சத்திரம் இருக்கிறதுனால மறக்காம நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு ரெண்டு தீபம் ஏத்த மறவாதீர்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ள வீடியோ இருந்தால் உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம